Tamilkural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் Umapathy கிருஷ்ணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
சார், திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து பெரிய பூதாகரமாக வெடித்திருக்கிறது. இன்னைக்கு வந்து திருப்பரங்குன்றம் பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய கடை உரிமையாளர்கள்ட்ட எல்லாம் வற்புறுத்தி இருக்கிறாங்க கடையை பூட்டுறதுக்கு. அது மாதிரி காலெல்லாம் கெஞ்சாத குறையாக கேட்டிருக்கிறாங்கன்னு தகவல் எல்லாம் வருது. டெல்லியில் வந்து பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கூச்சல் குழப்பம் எழுந்திருக்கு. திமுக எம்பி டிஆர் பாலு அவர்கள் வந்து இவர் நீதிபதியை அவர் ஆர்எஸ்எஸ் நீதிபதி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோவில்.
ம்.
அந்த கோவிலுக்கும் கோயிலில் இருக்க ஒரு நடைமுறைக்கும் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கானா? இல்லை. இவனுங்களா ஒன்று அந்த மலை மேலே விளக்கு ஏற்றுறேன், இது மேலே குளத்து மேலே விளக்கு ஏற்றுறேன்னு நினைத்தையாக ஒன்றா கிளப்பி விட்டு ஒரு மத அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இது வந்து நாடாளுமன்றத்தில் பேசுகிற அளவுக்கான இஷ்யூ கிடையாது.
ஆனால் ஒரு இதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு நல்லிணக்கத்துக்கு பெரிய பிரச்சனை உருவாகுது.
ஆமாம், இவங்க எங்கே போனாலும் கேடு காலம் தான். நல்லிணக்கத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் கேடு தான். பிஜேபின்றது வந்து கேடு காலம் முடித்த ஒரு கட்சி தான் அது. எங்கே போனாலும் அவன் கேடு காலம் தான். அதில் என்ன மத நலுக்கு ந நல்லிணக்கமாக இருந்தாலும்னா என்ன, நல்ல மக்கள் நல்லிணக்கமாக இருந்தாங்கன்னா எல்லாருக்குமே அவங்க அது கேடு காலம் முடிச்சவங்க தான்.
இல்லை, தொடர்ந்து தமிழகத்தில் இப்படி ஒரு பிளவுவாதத்தை ஏற்படுத்துறதுக்காக இப்போ திருப்பரங்குன்றம் மலை அவர்கள்
தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அவங்க அதான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தமிழகத்துக்கு வந்திருக்காங்க.
ம்
தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு ஊர் வாரியாக பிரித்து இந்த கேடு காலத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. கோவையில் ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க, புரியுதா? இப்போ கொள்ளைக்காரங்க பல வகை இருப்பான். பவாரியா கொள்ளைக்காரன் இருப்பான். அவன் வந்து முதல்ல நோட் பண்ணிட்டு போயிடுவான். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட டைமில் வந்து அடித்து எல்லாத்தையும் கொன்னுட்டு வீட்டில் இருக்கிறத அடிச்சுட்டு போவான். சில கொள்ளைக்காரங்க வந்து ஆளை கொல்ல மாட்டான், பொருளை மட்டும் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். சில பேர் வீட்டில் இருக்கிறதையும் தின்னுட்டு கொள்ளையடிச்சிட்டு போவான், அங்கேயே தூங்கி எழுந்திரிச்சு போகிறவனும் இருக்கான். கொள்ளைக்காரனில் பல விதம், பல ஊரில் பல மாதிரியாக இருப்பாங்க. அதில் இந்த கொள்ளைக்காரங்க இவங்க ஒரு ஸ்டைல், இவங்களோட இது ஒரு மாதிரி. இவங்க வந்து மதுரையில் ஒரு ஸ்டைலில் பண்ணுவான், தஞ்சையில் ஒரு ஸ்டைலுக்கு போவான், தென்காசியில் ஒரு ஸ்டைலில் பண்ணுவான், கன்னியாகுமரியில் ஒரு ஸ்டைலில் பண்ணுவான். சிபி ராதாகிருஷ்ணன் போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம், இது பொன் ராதாகிருஷ்ணன் எலெக்ஷன் நேரத்தில் பாதிரியாருக்கு எதிர்ப்புன்னுவாங்க, அவனுக்கு இவருக்கு எதிர்ப்பு, பிஷப்புக்கு எதிர்ப்புன்னுவாங்க. எலெக்ஷன் நேரத்தில் போய் காலில் விழுந்துட்டு வர்றதை நான் பார்த்தேன்.
வீட்டில் எல்லாம் வந்து சாப்பிட்டு எல்லாம் போயிருக்காங்க.
சாப்பிட்டுட்டு காலில் விழுந்துட்டு போவாங்க. இவங்க வந்து ஒரு கேடுகெட்ட கேவலமான ஜென்மங்கள். இவங்க வந்து எந்த கொள்கை பிடிப்பும் கிடையாது. ஒன்று ஏதாவது ஒரு கொள்கையில் இருக்கும், நீ எதிர்க்கிறேன்னா எதிர்க்கணும், உன் ஓட்டே வேணான்னு சொல்லணும், நீ ஆகிறத பார்த்துக்கோன்னு சொல்லணும். அதையும் சொல்ல மாட்டாங்க, இதையும் சொல்ல மாட்டாங்க. ஹியூமன் கேபிட்டல்ஸை ஏமாற்றி மத ரீதியாக இது பண்ணி ஆட்சியை பிடிச்சி கொள்ளையடிக்கணுன்றதான் இவங்களோட நோக்கம்.
ஆனால் பிரிட்டிஷாருடைய காலத்திலேயே வந்து இங்கே தீபம் ஏற்றப்பட்டிருக்கு, அதுக்கான தீபக்கல் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்களே.
இல்லை, அது பிரிட்டிஷ்கார காலத்தில் இப்போ கல் இருந்துச்சுன்னு எவனுக்கு தெரியும்? எவன் எவன் பார்த்தான்? இவன் பார்த்தானா இல்லை எங்கள் அப்பன் பார்த்தானா? எவனும் எந்த ஆதாரமும் கிடையாது, ஆவணம் கிடையாது. இவங்களாம் சொல்கிறது தான் சொல்லிவிட்டு அதில் அது ஆர்கியாலஜிக்கல் ஆவணங்களை பொறுத்த அளவுக்கு சரி, வரலாற்று ஆய்வாளர்கள், வயலா வரலாற்று ஆசிரியர்கள் எழுதப்பட்ட குறிப்புகள்லையும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம்.
இந்த நூறு ஆண்டுகளில் புத்தக வடிவில் இருக்கிறது, வரலாற்று வடிவில் இருக்கிறது, இதில் கல்வெட்டு வடிவிலையும் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நாயக்கர் காலத்தில், ஏன்னா அது வந்து திருமலை நாயக்கர் இருக்கக்கூடிய காலத்தில் எல்லா விஷயத்துலையும் தலையிட்டார் அவர்.
ம்.
ஏன்னா ஆவணங்கள் அதுதான் சொல்லுது. மீனாட்சி அம்மன் கோயிலே ஒரு கோபுரத்தை புதுப்பிச்சார். அந்த காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மால் கட்டினார். நானூறு வருஷத்துக்கு முன்னாடி முதல்ல மால் கட்டினது மதுரையில் தான்.
ஓ.
அதுதான் புது மண்டபம் அப்படின்னு. அங்கே எல்லா பொருளும் கிடைக்கும்.
ம். ம்.
எல்லா பொருளும், டெய்லர் இருப்பாங்க.
ம்.
ஒரு அது உள்ளுக்குள்ளே போயிட்டு இருந்தீங்கன்னா ஒரு கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருளும், நகைக்கடை இருக்கும், ஆசாரி இருப்பாங்க, டெய்லர் இருப்பாங்க, துணிக்கடை இருக்கும், நகைக்கடை இருக்கும், எல்லாமே.
ம். ம்.
அது ஒரு மால்.
ம். ம்.
இந்தியாவில் இல்லை உலகத்திலேயே ஒரு மால் இருந்தது அப்படின்னா அது மதுரையில் தான்.
ம்.
அது வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் சைவ வைணவர் பிரச்சனை வரும்போது அந்த திருமலை நாயக்கர் தான் தீர்த்து வச்சதாக சொல்லுவாங்க. அதுக்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. அந்த காலகட்டத்தில் அவர் இந்த மலைகளோட டிஸ்பியூட்டையும் அவர் இது பண்ணியிருக்காரு. இங்கே தான் ஆகம விதிப்படி அங்கே உள்ள ஆட்களெல்லாம் கூப்பிட்டு, பட்டாச்சாரியார்கள்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணலாங்கும்போது இந்த மாதிரி இந்த இடத்துல இந்த தூணை வச்சு விளக்கு ஏற்றுனா மோட்ச தீபம்.
ம்.
அது கார்த்திகை தீபம் கிடையாது, மோட்ச தீபம். ஏ ஆமாம், அதுதான் அவர்கள் வந்து நல்லா இருப்பாங்கன்ற மாதிரி இருக்குது.
இறந்தவர்களுக்கு இது பண்றது. ம்.
ஸோ வந்து அதை வந்து அந்த கல்லில் ஏற்றணுன்ற. அப்புறம் உச்சி பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கேயும் ஏற்று அங்கே தான் ஏற்றிட்டு இருக்காங்க இவ்வளோ வருஷமாக. அதுக்கு இவங்களுக்கு என்ன கொல்லை வந்துச்சுன்னு தெரில. இங்கே தான் ஏற்றணும்னு எவன் சொன்னான்? மலை அவ்வளோ பெரிய மலையில் எங்கே வேணாலும் ஏற்றலாம், ரைட்டா?
ம். ம்.
ஸோ அப்படியே இருக்குது. இப்போ கோயில்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அந்த இப்போ என்ன திருவான்மியூரில் வச்சுங்க உதாரணத்துக்கு வச்சிட்டிங்கன்னா மருந்தீஸ்வரர் கோயில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா சந்நிதிக்குள்ளேயே ஏற்றலாம். நெய் விளக்கு ஏற்றி அங்கே வச்சுருப்பாங்க முன்னாடியே.
ஓ.
சிவன் இப்படி இருக்காருன்னா அங்கேயே ஒரு தட்டு வச்சு இங்கே ஏற்றுவாங்க. ஒரு பெரிய அயன் இது மாதிரி இருக்கும், ஏற்றுவாங்க. காலபைரவர்னால் காலபைரவருக்கு அங்கேயே ஏற்றுனாங்க. இப்போ இந்த பத்து வருஷமாக கொரோனாவுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, யாராக இருந்தாலும் வெளியே கொண்டாந்து வச்சிட்டாங்க.
ஓ சரி.
வெளியில் ஒரு செட்டு மாதிரி போட்டு கோயிலுக்கு வெளியே கோபுரத்துக்குள்ளே வச்சு நீங்கள் தனித்தனியான எல்லாத்துக்கும் ஏற்ற வேணாம் அப்படின்னு சொல்லி அங்கே வச்சுட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க? ஏற்கனவே சூடம் ஏற்றுவாங்க எல்லாருமே, சூடம் விளக்கெல்லாம். அந்த வந்து க மித்த ஆயில் ஊற்றி ஊற்றுனா கோயில் கறி பிடிச்சிருது காலங்காலமாக. அதுக்கு தடை பண்ணாங்க. அதுக்கு என்ன பண்ண சொல்கிறீங்க?
ம். ம். ம்.
தடை பண்ணாங்க. சூடம் ஏற்றக்கூடாதுன்னு தடை பண்ணியிருக்காங்க. நெய் விளக்கு மட்டும்தான் ஏற்றணுன்னாங்க. அதுவும் வெளியில் தான், ஓப்பன் ஸ்பேஸில் தான் ஏற்றணும்னு சொல்லி இருக்குது. அதுக்கு நம்ம அதை போய் சண்டை போட்டு போய் போடுவீங்களா நீங்கள்? ஸோ வந்து இவங்க வந்து மத அரசியல் பண்ணுறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்காங்க.
போலி நெய் விற்கிறாங்க. நெய் அது நெய்யா இல்லை இப்போ எதையாவது இதான்னு தெரியல, அசிங்கமாக சொல்ல வேண்டியது வரும். அஞ்சு ரூபாய்க்கு நெய் விலைக்கு விற்கிறான். எப்படி அஞ்சு ரூபாய்க்கு நெய் அவ்வளோ நெய் ஊற்ற முடியும்? அவன் என்னன்னா கோதுமை மாவு என்னத்தையோ போட்டு கலக்கி காய்ச்சி அதை தடை வச்சு அதில் ஒரு திரியை வச்சு பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம் ம் ம்
நெய் எப்படி பத்து ரூபாய்க்கு ஒரு விளக்கு நிறையா கொடுக்க முடியும்? அதை போய் பார்க்குற வக்கட்டன் நல்லா வாயில் வருது. இவன் அதை பார்க்க மா இது பண்ணல, இவன் அரசியல் பண்ணுறானா, விளக்கு ஏற்றுறானா அங்கே போய் போலி நெய்யும் போலி இதையும் வச்சுட்டு ஏற்றிக்கிட்டு கடவுளையே கடுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. புரியுதா வயலு?
கடவுளே எரிச்சல்.
ஆமாம், எரிச்சலையை பற்றி உங்களெல்லாம் யாரா வர சொன்னா நாய்ங்களான்ற மாதிரி சொல்லி. ஏன்னா போலி இவன் நெய்ங்க, இதை கட்டுப்படுத்துறதுக்கு எவனும் இல்லை. இந்து முன்னணின்றா அதுன்றா அதை நீ அங்கே அதெல்லாம் போய் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு இங்கே போய் மத கலவரத்தை பண்ணிவிட்டு அங்கே போய் மேலே போய் இது பண்ணிக்கிட்டு இங்கே தான் விளக்கு ஏற்றணும். எதை ஏற்றிட்டு தானே இருக்குது விளக்கு. உச்சி மலையில் ஒரு இடத்துல ஏற்றுறாங்கல்ல, அப்புறம் என்ன உனக்கு கொல்ல? அதை திருட்டு அரசியல் பண்ணி எல்லா இடத்துலையும் லாபி பண்ணி திருட்டு வேலையை பார்த்துட்ருக்காங்க.
இல்லை, ஒரு நாள் இதில் தீபம் ஏற்றுறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி நீதிபதி கேட்குறாரு.
ம்
இதை விட்டுட்டானா ஒரு சிக்கலும் இல்லை. இப்போ இவங்களும் அதுதான் சொல்கிறாங்க, ஆர்எஸ்எஸ்காரங்களும் அவங்க மெதுவாக போயிட்டு தீபம் ஏற்றிட்டு வந்திருப்பாங்க. இப்போ நான் இன்னைக்கு ரங்கராஜ் பாண்டே அவர்களுடைய பேட்டியை பார்த்தேன். அதில் இதில் என்ன சிக்கல் இருக்குது? அவங்க பாட்டுக்கு போய் ராம ரவிக்குமாரும் ரெண்டு ஆட்களும் போய் தீபம் ஏற்றிட்டு வந்திருப்பாங்க, இஸ்லாமியர்களுக்கு எந்த விதமான சிக்கலும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. எப்படி?
இல்லை, அதாவது எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ காலைல தான் ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுதான்னா ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார்.
ம்
இல்லை, அந்த நீதிபதி பேசுனா நம்ம நீதிபதியை பற்றி தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ண முடியாது, நீதி நீதி இதை பற்றி சொல்ல முடியாது.
ம்
ஆனால் உதாரணம் சொல்லலாம். அதுக்கு இந்திய அரசு தடை விதிக்கலை, சாரதி அரசியல் சட்டத்தில் உதாரணம் சொல்கிறதுக்கெல்லாம் தடை விதிக்கல.
ம் ம்
ஒரு ப்ரொஃபஸர் இருக்கார், நல்லா பாடம் எடுக்கிறார், உமன்ஸ் காலேஜ், பல பிள்ளைங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகிறாங்க.
ம் ம்
அவர் பத்து வருஷமாக நல்ல ஒரு ப்ரொஃபஸர், நல்லா பாடம் எடுத்துகிட்டே இருக்கார். ஆனால் வருஷத்துக்கு ஒரு மூணு பிள்ளைங்களை பாலியல் வன்முறை பண்ணிடுவார். அப்போ பிரச்சனை வரும்போது அவர் என்னங்க, ஏங்க அவர் எவ்வளோ பெரிய ப்ரொஃபஸர், எத்தனை தீர்ப்புகள், எவ்வளோ பாடம் நடத்தி எத்தனை பேர் ஐபிஎஸ் ஆக்கியிருக்காரு, எத்தனை பிள்ளைங்க டாக்டர் ஆகியிருக்காங்க, ஒரு ரெண்டு பிள்ளைங்களை ஏதோ பண்ணிட்டாரு
ம் ம்
அப்படின்னா ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்குவீங்களா? இல்லை கல்லூரி ஏற்றுக்குமா?
இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை அவங்க வீட்டில் ஏற்றுக்குவேன்? விளக்க மாற்றி செருப்பை எடுத்து அவன் அடிக்க சொன்னவன் அடிக்க மாட்டாங்க.
ம் ம்
இதைத்தான் நீங்கள் உதாரணமாக வேறு ஏதாவது இடத்துல பொருத்தி பார்த்துக்கணும்.
ம்
அவர் சொன்னார், அவர் நீதிபதி அந்த கேஸில் இப்படி பண்ணியிருக்கா, இப்படி இந்த இந்த வழக்கு அப்போ அதை ஏற்றுக்கிட்டீங்க, இப்போ இதை ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னா
ம் ம் ஏற்கனவே சர்ச்சைக்குரிய பல தீர்ப்புகள் வந்து ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த எச்சிலையில உருள்றது, அது மாதிரி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், இப்படி பல கேஸுகள் இருக்கு. அதனுடைய வரிசையில் இதை பார்க்கலாமா எப்படி?
வரிசையில் எதுக்கு பார்க்க? ஆமாம், அடுத்தடுத்து வந்தால் வரிசையாக தான் நீங்கள் பார்க்கணும். பழைய கேஸை பார்த்துட்டு தான் இதை பார்க்கணும்.
அப்படிதான் இருக்குது. விரைவில் அதை பார்க்கலாம், எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும்.
ம் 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 ம்.
இப்படியெல்லாம் போயிடாது. நீ அதிகாரம் இருக்குன்றதுக்காக யாராக இருந்தாலும் சரி, அவர் நம்ம நீதிபதி பெரிய மனுஷன், அவர் வந்து அவங்கெல்லாம் பெரிய ஆள், விமர்சனம் பண்ணக்கூடாது இதில். அதை விட்டுட்டு நம்ம பார்த்தோன்னாடா எவ்வளோ பெரிய அப்பாட்டக்காராக இருந்தாலும் ஒரு நாளைக்கு பண்ணுற அட்டகாசத்துக்கும் அநியாயத்துக்கும் அதிகாரத்தை விட்டு இறங்கினோடனே ஆப்படிச்சிருவாங்க. நம்ம இவரை சொல்லலைன்னு நினச்சிக்கிறாங்க.
ஓ.
ஜிஆர் சாமிநாதன் கிடையாது, அவர் பெரிய நீதி நீதியரசர், அதை அவரை சொல்லலை, சொல் பொதுவாக சொல்கிறேன். எவ்வளோ பெரிய ஆள்லாம் இந்த உலகம் பார்த்துருக்கு. ஹிட்லரு, முசோலினி, எவ்வளோ பெரிய சர்வாதிகாரிகளை பார்த்துருக்கு, புரியுதா? பார்த்துருக்கு. அவங்க என்ன ஆனாங்கன்னு நமக்கு தெரியும். அதிகாரம் இருக்குன்றக்கா ஆடுற எவனுமே அதிகாரம் போனதுக்கப்புறம் நிரந்தரமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்துட முடியாதுன்றது அது ஒரு உலகம் இவ்வளோ நாள் நமக்கு சொல்லியிருக்கு. அதை சொல்லு.
இப்போ இதுக்கு முன்னால் நடந்த போராட்டங்களின் போது ஹெச் ராஜா அவர்கள் வந்து திருப்பரங்குன்றம் மலையை வந்து நாங்கள் அயோத்தியா மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இது தொடக்கம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இதில் ஒரு ஒரு தீவிரமான திட்டமிடுதல், அதனுடைய அடிப்படையில் தான் இதெல்லாம் நடக்கா?
இல்லை, எச் ராஜா ஒரு பாவப்பட்ட ஜீவன், கண்ட இடத்துல அடி வாங்குற ஒரு காமெடி பீஸ், புரியுதா?
ம் ம்
எச் ராஜா வந்து நீ அந்த அளவுக்கு நினைக்க வேண்டாம்.
ம்
வீட்டில் சோறு போட்டு வீட்டில் வச்சுருக்க முடியாமல் வெளியே துரத்தி விட்டுருவாங்க மாமி. வெளியே போய் கண்ட இடத்துல அசிங்கப்பட்டு அடி வாங்கிட்டு திருப்பி வீட்டுக்கே போயிடுவாங்க. அப்புறம் திருப்பி போக சொன்னால் இதுக்கு நீ வெளியே போகாமல் இருந்துக்கலாம், வா சோத்தை போட்டு தின்னுட்டு படு அப்படின்ற மாதிரி சாயந்தரம் வீட்டில் கூட்டு போய் படுக்க வச்சுருப்பாங்க. எச் ராஜாலாம் ஒரு கணக்கில் எடுக்க முடியாது.
ம். ஆனால் வன்மமான இந்த பேச்சுக்கள் வந்து சமூக பதட்டத்தை உருவாக்கும் தானே?
இப்போ நீங்கள் வந்து ரோட்டில் போகிறீங்க, மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருத்தர் எல்லாரும் மேலேயும் கல்லை எடுத்து வீசிகிட்டு இருக்கான்னு வைங்க, அவனை போய் அடிப்பீங்களா நீங்கள்?
இல்லை.
பாவம், மனநலம் பாதிக்கப்பட்டவன் எல்லாருக்குமே அவனை போட்டு அடிச்சிங்கன்னா மேலும் அவன் நாசமாக போயிடுவான்.
ம் ம்
அதே மாதிரி போலீஸ்லலாம் குடியாரனை அடிக்க மாட்டாங்க. நைட்டு கூப்பிட்டு போய் பிடிச்சிட்டு போலீஸே சேர்த்தா பையன் ஒன்றும் பண்ண வாங்க தம்பி வாங்க தம்பின்னு கூப்பிட்டு போய் உள்ள லாக்கப்பில் படுக்க வச்சுருவாங்க. தண்ணியெல்லாம் கொடுத்து படுக்க. காலையில் எந்திரிப்பான் பாருங்க, எந்திரிச்சதுக்கப்புறம் தான் அவனுக்கு
ம்.
கவனிப்பு இருக்கும். போதையெல்லாம் தெளிஞ்சதுக்கப்புறம் போதையில் அடித்தா செத்து போயிடுவான். அது நான் அந்த மாதிரி தான் எச் ராஜாவும். எச் ராஜாவை சம்பவ இடத்துல வச்சு செய்யக்கூடாது, வெளி இடத்துல வச்சு செருப்படி கொடுப்பாங்க. இப்போ ஏற்கனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மு க ஸ்டாலின்லாம் முதலமைச்சர் ஆக முடியாதுங்க, என் ஜோசியர் சொன்னார் சொன்னாருன்னு சொன்னாப்புல. இப்போ அதனால் மருந்து குடிச்சு பத்து விட்டார், அவர் சொன்னது நடக்கலைன்னு. எச் ராஜா ஒரு மானங்கெட்ட ஜீவன், மான வெக்க ரோசம் ஈனம் இல்லாத ஒரு ஆள். சமூகத்தில் இப்படி ஆட்கள் நிறைய இருப்பாங்க, அதில் ஒரு ஆள் தான் எச் ராஜா.
தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.